அனைவருக்கும் வணக்கம். நான் டாப் ஜோதிட முறை ஜோதிடர் எம் ராஜசேகரன். இந்த வீடியோவில் காலசர்ப்ப யோகம் அல்லது தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்ப்போம். இப்போ பொதுவாக உலகத்தில் வந்து நம்பப்படுகின்ற கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒருவரோட ஜாதகத்தில் ராகு கேது இப்படி இருக்கும், அதாவது நேர் ஏழில் இருக்கும். எங்கே நீங்கள் எப்படி போட்டாலும் நேர் ஏழில் இருக்கும். மற்ற ஏழு கிரகங்களும் இந்த அச்சுக்குள்ளே அடைபட்டிருந்தால், ஒருவேளை இப்படியோ அல்லது இப்படியோ இப்படியோ அல்லது இப்படியோ அடைபட்டிருந்தால் அது காலசர்ப்ப தோஷம்ன்றது இன்றைக்கு ஜோதிட உலகில் நில நிலவி வருகின்ற கருத்து. ஆனால் என்னோடய டாப் ஜோதிட முறையில் நான் என்ன சொல்கிறேன்னா, காலசர்ப்ப தோஷங்கிறது வேற இல்லை, யோகம்ன்றது வேற இல்லை வேற இல்லை. அதாவது ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டும் ஒரு பகுதி. அது எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது நான் சொல்கிற கருத்து என்னன்னா, கிரகங்கள் எப்படி இருந்தாலும், அதாவது இங்கேருந்து இங்கே அடைபட்டிருந்தாலும் இங்கேருந்து அடைபட்டிருந்தாலும் அப்படி அடைப்படலைன்னாலும், இங்கே சில கிரகங்களும் இங்கே சில கிரகங்களும் இருந்தாலும் அது காலசர்ப்ப தோஷம்தான். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, அனைத்து ஜாதகங்களிலும் காலசர்ப்ப யோகம் அல்லது தோஷம் உள்ளது. இது எதுக்காக இருக்குது, இதோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது எதுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவாக வந்து ராகுவும் கேதுவும் வந்து கர்மவினை சமன்படுத்தக்கூடிய விஷயங்கள். அது என்ன எப்படின்றத வந்து என்னோடய நூலில் வந்து நான் விரிவாக எழுதியிருக்கிறேன். இந்த நூல் விட்டுருவோம், அந்த டீட்டெயில் நம்ம போக வேண்டாம். அப்போ அதோட சிறப்பு வந்து பேலன்ஸ் பண்ணுறது. இதில் இந்த ராகு தசை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பதினெட்டு வருஷம் வரும். இந்த ராகு தசையில் ஒரு ப அதாவது எல்லா ஒருத்தருக்கு தேவையான எல்லா அனுபவங்களும் அதில் வந்து உயர்வுகளும் கொடுக்கப்படும். அதே திசையில் வந்து எடுக்கப்படும். அதாவது ராகு தசைக்குள்ளேயே அது நடக்கும். இதுதான் இந்த ராகு தசையோட சிறப்பு. அதாவது இந்த கால சர்ப்ப தோஷம் அல்லது யோகத்தோட சிறப்பு. அது எப்படின்றத வந்து பார்ப்போம். அதாவது இதோட இந்த காலசர்ப்ப தோஷத்துக்கு யோகத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா, மற்ற எல்லா யோகங்களும் தோஷங்களும் இதுக்கு கட்டுப்பட்டது தான். அது எல்லாமே இதுக்குள்ளே தான். அதாவது குருவால் ஒரு உயர்வு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், குருவோட தசா புத்தி அந்தர சூட்சமத்தில் ஒரு உயர்வு வரும்னு சொல்லி வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது ராகுக்குள்ளேயோ அல்லது கேதுக்குள்ளேயோ தான் சிறப்பாகவோ அல்லது மோசமாகவோ செயல்படும். இந்த எல்லா யோகங்களுக்கும் இது மேலாண்மை உடையது. இது எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டாக செயல்படும். இந்த ராகு தசையில் வந்து காலசர்ப்ப யோகம் அல்லது தோஷன்றது ராகு தசை ராகு புக்தியில் ஆரம்பித்து வியாழ புக்தி, சனி புக்தி, புதன் புக்தி, இங்கே கேது, கேதுக்கு அப்புறம் வந்து சுக்கிரன் புக்தி, சூரியன் புக்தி, சந்திரன் புக்தி, செவ்வாய் புக்தி. அந்த ராகு தசை வந்து ரெண்டு பார்ட். இதே இது பார்த்தீங்கன்னா இப்படி பார்த்தீங்கன்னா ராகுலேருந்து கேது, கேதுலேருந்து ராகு, இது ஒரு பார்ட், இது ஒரு பார்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பகுதியில் வந்து ஏதாவது ஒன்று ஏற்றி விடும், இன்னொன்று இறக்கி விடும். ஒன்று ஏற்றுனா இன்னொன்று இறக்கும், ஒன்று இறக்குனா இன்னொன்று ஏற்றும். அது அந்த ரெண்டு விதமாக பார்த்துக்கோங்க. ராகு தசையில் முதல் பகுதி ராகு தசை, ராகு புக்தி, வியாழ புக்தி, சனி புக்தி ஏற்றி விட்டுச்சுன்னா கேது புக்தி, சூரிய புக்தி, கேது புக்தி, சுக்கிர புக்தி, சூரிய புக்தி, சந்திர புக்தி, செவ்வாய் புக்தி இறக்கி விடும். இல்லை ஒருவேளை ராகு தசையில் ராகு புக்தி, ராகு தசை, ராகு புக்தி, வியாழ புக்தி, சனி புக்தி, புதன் புக்தி இறக்கி விட்டா அப்புறம் பார்த்தீங்கன்னா கேது தசை, சுக் கேது புக்தி, சுக்கிர புக்தி, சூரிய புக்தி, சந்திர புக்தி, செவ்வாய் புக்தி ஏற்றி விடும். அதாவது இது ரெண்டு ரெண்டும் ஆப்போசிட்டில் தான் வேலை செய்யும். ராகு தசையில் வந்து முதல் பகுதி நன்றாக இருந்தால் ரெண்டாவது பகுதி நல்லா இருக்காது. முதல் பகுதி நல்லா இல்லைன்னா அப்போ ரெண்டாவது பகுதி கண்டிப்பாக நல்லா இருக்கும். இதுதான் அந்த ஒரே ஒரு இதில், அதாவது காலசர்ப்ப யோகமும் இதுதான், காலசர்ப்ப தோஷமும் இருந்தால். ஒரு முற்பகுதியில் காலசர்ப்ப தோஷமாக இருந்தால் அது பிற்பகுதியில் காலசர்ப்ப யோகமாக வேலை செய்யும். முற்பகுதியில் காலசர்ப்ப யோகமாக இருந்தால் பிற்பகுதியில் காலசர்ப்ப தோஷமாக வேலை செய்யும். சரி, இதுக்கு வந்து இது எப்படி நடக்குது அப்படிங்கிறது ஒரு உதாரணத்தை வந்து பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தி பாலிவுட் சூப்பர் ஸ்டார், முன்னாள் சூப்பர் ஸ்டார் ராஜேஷ் கண்ணா அவர்களுடைய ஜாதகம். அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லக்னம் இங்கே இருக்குது, ராகு இங்கே இருக்குது, கேது இங்கே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் தான் கிரகம் இருக்குது. ராகு கேது அச்சுக்குள்ளெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பக்கம் தான் இருக்குது. இவரோட தசா புத்தி, அப்புறம் இவரோட வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்ற பார்ப்போம். அதை பாருங்கள், இவரோட தசா புத்தி ராகு தசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. இவர் வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்றதை பார்ப்போம். பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து எழுபத்தி நாலு வரைக்கும் வந்து இவர் மிக ஒரு பாலிவுட் சூப்பர் ஸ்டார்ன்ற ஸ்டார்டமாக இவர் அடையிறாரு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக ஃப்ளாப் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு ஹிட் அவர் கொடுத்துருக்கிறாரு. இதில் தான் இதுக்கு முன்னாடி சாதாரண ஆளாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தவர் இதில் வந்து ஒரு உச்சநிலையை வாழ்க்கையில் வந்து அடைகிறாரு. அடைஞ்சு அதுக்கப்புறம் பாருங்கள், career downfall and further works as a lead seventy five to nineteen ninety. அதாவது அந்த எழுபத்தி நாலுக்கு அப்புறம் பூராமே அவர் வாழ்க்கையில் இறக்கம்தான். அதுக்கப்புறம் ஒரு தொடர்ச்சி வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஜாதக தசாபுத்தியை பார்ப்போம். ராஜேஷ் கண்ணா இங்கே பாருங்கள், அறுபத்தி மூணுலேருந்து எண்பத்தொன்று கரெக்டாக பாருங்கள். அந்த எழுபத்தி நாலுன்ற பீரியட் வருதா? இங்கே இருந்து இது வரைக்கும் அவர் வளர்ந்துக்கிட்டே வந்தார். எழுபத்தி நாலில் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டு அங்கேருந்து கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் அவர் நடித்த எல்லா படம் படமுமே ஃப்ளாப். இங்கேருந்து இங்கே ஏற்றம், இங்கேருந்து இங்கே இறக்கம். இதுதான் அதாவது இந்த இடத்துல அது காலசர்ப்ப யோகமாகவும் காலசர்ப்ப தோஷமாகவும் அது வந்து செயல்பட்டுருக்கு. இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம்.
இன்னொரு உதாரணமாக டோனி லைஃப்பை வந்து பார்ப்போம். நம்ம கிரிக்கெட்டர், இந்திய கிரிக்கெட் வீரர் தோனியோட லைஃப் பார்ப்போம். பாருங்க, இவருக்கு ராகு தசை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். ரெண்டாயிரத்தி நாலில் தான் இவர் பேர் கொஞ்சம் லைட்டாக தெரிய ஆரம்பிக்குது. கரெக்டாக ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் வந்து ஒரு மிகப்பெரிய இந்தியாவில் முக்கியமான வீரராக அவர் மாறிடுறாரு. மிகச்சிறப்பாக ரன்னெல்லாம் அடிக்கிறாரு, நிறைய ஜெயிக்கிறாரு. அப்படியே வளர்ந்துக்கிட்டே வர்றார். இங்கேருந்து வளர்ந்து இங்கே ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இறங்க ஆரம்பிக்கிறார். இது வரைக்கும் வந்து சாத இதுக்கு முன்னாடி சாதாரண ஆளாக இருந்தவர் ராகு இங்கேருந்து இங்கே வந்து உச்சாணி கொம்பில் ஏற்றி வச்சது, அங்கேருந்து அப்படியே இறக்கி விடுது. இறக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து அந்த யோகத்தோட சாதாரண பலனை அனுபவிக்கிற அளவுக்கு வாழ்ந்துட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் மற்ற யோகங்கள் எல்லாம் ஒருத்தருக்கு இருந்தாலும் ஒருத்தர் அதீத உயர்வையும் ஒரு தாழ்வையும் தர்றது வந்து இந்த காலசர்ப்ப யோகமும் தோஷமும் தான். இன்னொரு உதாரணத்தையும் பார்ப்போம். இது ரஜினிகாந்த், நம்ம தமிழ்நாட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழில் ஒரு சாதாரண ஆளாக இருக்கார். சாதாரண ஆளாக ஒரு வாழ்க்கையில் முன்னேறதுக்கு முயற்சி செஞ்சு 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 இந்த எழுபத்தஞ்சு காலகட்டத்தில் வந்து ஒரு துணை நடிகராக ஒரு சில வேடங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறார். கரெக்டாக எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டுலேருந்து ஒரு ஹீரோவை நடிக்க ஆரம்பித்தவர் இங்கேருந்து இது இது வரைக்கும் ஒரு அசுர வளர்ச்சி இங்கே ஆரம்பித்து இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட முக்கிய நடிகரில் ஒருத்தர் ஆயிட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இவரோட ஜாதகத்தை முதல்ல பார்த்த ரெண்டு பேர் வந்து முற்பகுதி யோகமாகவும் பிற்பகுதி தோஷமாகவும் இருந்தது. இப்போ இவர் வாழ்க்கையில் பாருங்கள், பிற்பகுதி முற்பகுதி தோஷம், சிரமப்பட்டே இருக்கிறாரு, மெல்ல மெல்ல வளர்றாரு. இந்த இடத்துல தான் அதுவும் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துணை நடிகராக வந்தார், அவ்வளோதான். ஆயிரக்கணக்கான துணை நடிகரில் ஒருத்தராக இருந்தார். இந்த எழுபத்தேழு எழுபத்தெட்டில் தான் அவர் ஹீரோவை நடிக்க வந்தது. அங்கேருந்து நான் ஸ்டாப்பாக இங்கே வந்துட்டார், மிகப்பெரிய ஆளாக வந்துட்டார். இதுவும் வந்து அந்த காலசர்ப்ப யோகத்தோட எஃபெக்ட் தான். இது வந்து ரெண்டு விதத்தில் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நம்பர் ஒன்று என்னன்னா, இப்போது உங்களுடைய எல்லாருடைய ஜாதகத்துலேயும் வந்து இப்போ ராகு தசை வரும் அப்படின்னா உங்களுக்கும் அந்த காலசர்ப்ப யோகம் தோஷம் இருக்குன்னு அர்த்தம். அப்போது ராகு தசை பதினெட்டு வருஷத்தில் ஒரு பகுதி உங்களை அதீத உயர்த்தவும் ஒரு பகுதி உங்களை கீழே இறக்கி கொண்டு வரவும் போகுது. அது என்ன எப்படி அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். எது ஏற்றும், எந்த பகுதி சார் ஏற்றும், முதல் பகுதி ஏற்றுமா ரெண்டாவது பகுதி ஏற்றுமா, எது இறக்கும் அப்படின்றத அவங்கவுங்க ஜாதகத்தை ஆய்வுக்கு உட்படுத்தி தான் கண்டுபிடிக்க முடியும். இன்னொரு விதத்தில் என்ன ரிலவெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் ராகு தசை வருது. அப்போது இந்தியாவும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு மாறுதலை நோக்கி, உயர்வை நோக்கியும் சரிவை நோக்கியும் போய்கிட்டு இருக்கு. இப்போது இந்தியா வந்து எப்படி போகும் இந்த ராகு தசையில் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவோட அடுத்த பாகத்தில் நான் சொல்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.